ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்த கைது நடவடிக்கை சம்பந்தமான ஒரு வீடியோ. நேற்றைய தினம் மாலை 5 மணி நான் பாராளுமன்றம் முடிந்து போகும்போது எனக்கு அழைப்பு வந்தது.
එතකොට ඔබතුමාට සිංහලෙන් කිව්වොත් මම මගේ එතකොට ඔය පාර්ලිමේන්තු පාස් එකත් අතේ අරගෙන ඔයගොල්ලෝ සෙල්ලම් කරනවාද?
பாராளுமன்ற வாசலிலே தெரண டிவியில் இருந்து ஒரு நிருபர் ஒருவர் என்னோட இன்டர்வியூ எடுக்கும்போது கேட்டால், டாக்டர் உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லி சிஐடியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார்கள், போலீசார் உங்களை தேடிக்கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்.
පාරවල් වල රාජකාරිය කියන්නේ ඔයගොල්ලෝ ඔව් අපි VIP නේ.
நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு பிழையுமே செய்யலை, எனக்கு விளங்கையில் என்னத்துக்கு கண்டு நான் I was not aware, எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது.
අපි VIP. ආ ආ ආ.
அதுக்கப்புறம் போய்க்கல நான் ஜோதிச்சு கொண்டு கௌசல்யா கால் பண்ண சொல்லிச்சது, அண்ணா உங்களை வந்து அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் வயரில் போட்டிருக்கண்டு.
ඔව් ඉතින් අයිඩෙන්ටිටි ඔබතුමාට මං ඔයා එනවද පාර්ලිමේන්තුවට මං ඔයාව පෙන්නන්නම්. ඔව්. ආ එන්න එන්න පාර්ලිමේන්තු MP කෙනෙක්ව පාරේ නවතලා අයිඩෙන්ටි කාඩ් ඉල්ලනවා, අයිඩෙන්ටි කාඩ් නැත්නම් යන්න දෙන්නේ නැද්ද?
அந்த நியூஸ் வயரில் சும்மா போடுவாங்க பேசாம இருந்து. அதுக்கு பிறகு நானே போய் எல்லா மீடியாக்களையும் பார்த்து, நான் போய்க்கல 8-9 மணி ஆயிடுச்சு வீட்டை போய்க்கல.
දැන් මේක අනිවාර්යයෙන් මේ මාත් එක්ක දානවා. ඔබතුමා නම කොහොමද මේ නම්බර් එක පෙන්නන්නකෝ ඕක. ඔහොමනේ වෙන්නේ.
எல்லா மீடியாக்களையும் பார்க்கும்போது
දැන් ඔබතුමාලාට අපි කිව්වොත් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් කියලා ඒක සිංහලෙන් කිව්වොත් ඔයාලට තේරෙන්නේ නැත්නම් මොකද කරන්නේ?
அது முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இருந்து இந்த துள்ளி குதித்து போடுகின்ற எங்களோட யூடியூபர்ஸ்
දැන් මේකේ MP දෙමළ නිසා ඔයගොල්ලෝ නවත්තලා මේ මාත් දෙනවා එහෙමද?
அவர்கள பேசுறதுக்கு பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் நான் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது என்னுடைய குரலை நானே போடுவேன்.
නෑ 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 මෙහෙමයි. ඔව් නෑ නෑ එහෙම නෙවෙයි. දැන් ඔයා සිංහල MP කෙනෙකුට ඔහොම කරනවද?
ஸோ என்னுடைய ஸ்டாண்ட்ஸை உண்மையானது என்ன, இப்போ பலதரப்பட்ட வீடியோக்கள் வெளியால் வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்க்கறது அர்ச்சுனா டாக்டர்கிட்ட ஏதாவது இன்டர்வியூ இருக்கான்னு பார்த்து தான் உலகம் எல்லாரும் முளைச்சது.
හරි. දැන් ඔයාට පාර්ලිමේන්තු පාස් මෙන්න මගුල් පාර්ලිමේන්තු පොඩ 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 ඉන්නකෝ. මේ මගුල් පාර්ලිමේන්තු පාස් එක ඔයාට පෙන්නුවාට පස්සේ ඔයා මගේ අයිඩෙන්ටිටි ඉල්ලනවා.
ஸோ நான் எதிர்பார்க்குறேன், நான் நினைக்கிறது விரும்பின மாதிரியே போடுறதுக்கு ஒரு மீடியா, என்னுடைய ப்ரொஃபஷனல் மீடியா.
ඔව් අයිඩෙන්ටිටි දැන් හරි. එතකොට අයිඩෙන්ටිටි දෙන්නේ නැත්නම් මගේ වැරද්දද?
அதை வந்து நாங்கள் சிங்கிள் ஆமி தானே, அதால் நானே சிம்பிள் வேலை.
අයිඩෙන්ටිටි දෙන්නේ නැත්නම් මගේ වැරද්දද?
இதில் கேப்கட்டையும் ஹேண்ட் பிரேக் ப்ரோவையும் டவுன்லோட் பண்ணீங்கன்னா கேப்கட்டில் எடிட் பண்ணோமா, ஹேண்ட் பிரேக் ப்ரோவில் கம்ப்ரஸ் பண்ணினோமா, யூடியூப்ல அப்லோட் பண்ணீங்களா, ஒரு ஃபோன் நம்பர் இருந்தால் காணும், you can earn.
අයිඩෙන්ටිටි දීලා නැහැ තාම පාර්ලිමේන්තුවේ. ඔබතුමා නම කියන්න. ඔබතුමාගේ නම කියන්න. හරි. ඔයාට දැන් වෙලා තියෙන්නේ අපේ රට ඔය කාලනේ තියෙන්නේ. දැන් ඔය අනුර අරගෙන දැන් පාර්ලිමේන්තුවටත් අපි යන්නේ අපේ වාහනේ අපි එලවගෙන.
So வேலையில் பட்டதாரிகளுக்கு சிம்பிள் வேலை. நான் you can earn 1 lakh 2 lakh 3 lakhs per month.
එතකොට ඔයගොල්ලෝ මිනිස්සු කෙනෙක් පාරේ මන්ත්‍රී අපේ නවත්තලා පාරේ නවත්තලා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙකුට අහනවා මේක.
இது அதுக்கெல்லாம் குத்தி முறிய தேவையில்லை. ஸோ நான் யோசிச்சு அதுக்கு அடுத்து நான் யூடியூப் தொடங்கினேன்.
එතකොට අපි කොහොමද යන්නේ මේ පාර්ලිමේන්තුව යන්නේ?
பட் நான் கார் ஓடுறது அது இது சின்ன சின்ன பாக்கெட் மணிக்கு இந்த காசு வரலாம்.
ඔබතුමා දන්නේ නැද්ද මේ පාර්ලිමේන්තුව යනකොට නවත්තන්න බෑ කියලා?
சிம்பிள் அஸ் that. என்னுடைய வேலையும் எடுத்துருக்கீங்க, 1,30,000 ரூபா நான் மாதம் லோன் கட்டணும்.
රාජකාරිය ඔයාට රාජකාරිය වඩා මගේ රාජකාරිය ලොකුයි.
ஸோ இந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்க்க, நான் சிம்பிளாக லோன் கட்டுவேன்.
මට සිංහල තේරුණාද?
ஸோ அதுக்காண்டி இன்னைக்கு ஒவ்வொரு எங்கண்டையில் என்னென்னு செய்வேன்னா பார்க்காம அமர்த்தாம விட்டு கொண்டிருக்கும் எங்கள்ட ஒன்று ரெண்டு யூடியூபர்ஸ்.
හරි. එතකොට මං කරපු වැරද්ද මොකද? දැන් ඔයා නැවතුවානේ මාව. ඔව්. අර ඒ කොහෙද අවහිර වෙන කියලා බොරු කියන්න එපා.
ஸோ விஷயத்துக்கு வருவோம். நான் பார்க்கறதுக்கு எனக்கு 19,000 15,300 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு வித்தின் 1 மந்த்ல.
ඔයාගේ නම කියන්න ඔයා. හරි. ඒ අයි මොකද්ද මං වැරද්දක් කරේ? කරපු වැරද්ද මොකද්ද?
யாராவது ரெக்கார்ட் உடைச்சிருந்தா சொல்லுங்க.
පොඩ්ඩක් ඉන්නකෝ ඔබතුමා ඔෆිසර්ගේ නම කියන්නකෝ මට.
25 வழக்கு ஒரு பாராளுமன்ற எம்பருக்கு பொது வழக்குகள் சம்பந்தமாக காய்ச்சி வந்திருக்கு.
ඔෆිසර්ගේ නම කියන්න. ඔව්.
யாராவது ரெக்கார்டோட கேள்வி மாட்டா சொல்லுங்க.
ඔයාගේ නම කොහමද? කියන්න ඔබතුමා නම කියන්න.
3 மாதத்துக்குள்ள எம்பி ஆயினா முடிஞ்ச எம்பி ஆயிட்டு சொல்லுங்க.
පාර්ලිමේන්තු MP කෙනෙක්ව පාරේ නවත්තලා වීඩියෝ කරගෙන සෙල්ලම් කරනවාද ඔයගොල්ලෝ?
சரி, அப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். அட்மின் சரி, ஒரு வைத்தியரால் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி நிலையில சொல்லியிருந்தால் அவர் எந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா இருந்தாலும் சொல்லுங்க.
ඔව්. එතකොට දැන් ඔබතුමාට මොනවද පෙන්වන්න ඕනේ මං? හරි. ඔයා ඕන නඩුවක් දාගන්න කිව්වා.
நான் இருந்த ஹாஸ்பிட்டல் இப்ப நல்லா இருக்கு, சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க வேலை வந்தார்.
හරි හරි ආයි දුවන්නේ මේ එන්නකෝ දුවන්න එපා. ඕක අපි අනිවාර්යෙන් දාන්න ඕනේ. මේ
ஓகே, எனவே லீவ் it.
ඕක අනිවාර්යෙන් දාන්න ඕනේ මාත් එක්ක.
என்ன பயப்படுத்தி வச்சிருந்தவ அரஸ்ட் வாரண்ட் இருக்காம அரஸ்ட் வாரண்ட் போட்டிருந்தது சுலோச்சனாகு, எனக்கு இல்லை.
දැන් ඔබතුමාට මොකද වෙන්න ඕනේ? පාර්ලිමේන්තුව යනකොට ඔයා දෙන්න පාරේ නවත්තලා සමා වෙන්න පුළුවන්.
ஆனா இந்த நியூஸ்காரர் எல்லாரும் சுலோச்சனாவை தேடிக்கொண்டிருக்க, நியூஸ்காரர் எல்லாரும் என்ன தேடிக்கொண்டிருந்தவ எனக்கு விளங்கையில.
ඔව් දැන් කොහෙද ඔයාගේ ගෙදරද යන්නේ මේ පාරේ? මෝඩයා ඔය කතා කරන්නේ ඔය ගෙදරද යන්නේ මේ පාරේ?
இப்ப தமிழ் மீடியா மட்டும் இல்ல, சிங்கள மீடியாக்களும் உழைக்கிறதுக்கு என்னதான் பாவிக்குது.
යාපනයේ ඉන්න යන ගමන් මේ පාර්ලිමේන්තුවේ. හරි. ඔයා ඕන මගුලක් වීඩියෝ කරගන්න මම මේක අනිවාර්යෙන් දානවා.
சிங்கள மீடியாக்கள் திரணமா இருக்கட்டும் ஹீரோவா இருக்கட்டும் எல்லாரும் உழைக்கிறதுக்காண்டி பாவிக்கிறது.
මේක ඔබතුමාත් නෙමෙයි මේ ලැජ්ජාවේ බෑ.
நான் என்ன நீங்க உழைச்சிட்டு போங்க, 3,50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்க.
ලැජ්ජාවේ බෑ මේ ඔයගොල්ලෝ වගේ ඔෆිසර්ස්ලා දෙන්නෙක් තුන් දෙනෙක් ඉඳගෙන තමයි ඔය යරා වැඩ කරන්නේ.
என்ன பற்றி சும்மா ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டால் உங்களுக்கு கிட்டத்தட்ட $1000 வரும்.
පාරේ මේ නිකන් මිනිස්සු නවත්තලා මිනිස්සුන්ගේ සල්ලි ගන්න ඔයාලා දෙන්නා වගේ කට්ටිය තමයි.
ஸோ இதுக்கு வழக்குகளும் இல்லை, இதுக்கு இன்கம் டேக்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ எனி வெளி என்ன வச்சு நீங்க உழைக்கிறேன்டா தாராளமா உழைச்சிட்டு போகலாம்ன்றது என்னுடைய தியரி.
එතකොට පොලිසිය සම්පූර්ණ නම නැති වෙනවා. කොහේ දාන්න පොලිසිය? හරිද? දැන් මේ මගුල් පාස් එක දීලා තියෙන ඔබතුමාට මේකවත් තේරෙන්නේ නැත්තම් මේ මගුල තේරෙන්නේ නැත්තම් මොකද යකෝ මොකටද මම සිංහලෙන් කිව්ව තේරෙන්නේ නැත්තම් මේ මොනවද ලියලා තියෙන්නේ?
என்ன காயப்படுத்தாம என்ன வேணும்னா செய்யுங்க. நீங்க காயப்படுத்தினாலும் சார அளவுக்கு நான் இல்லை. ஸோ விடிய காலமே நான் வந்து திருப்பி 6 மணி போல குருநாகல் தாண்டி ரோட்ல நிப்பாட்டி போட்டு டிரைவ் இதே ஷர்ட் இதே டை உங்களுக்காகத்தான்.
මේක ෆොටෝ කොපි එකලු. පොඩ පොඩ ඉන්න මම මේක පාර්ලිමේන්තුවේ ගහනවා මම.
திருப்பி இங்கே வந்து கௌசல்யா பவன் நேற்று
නෑ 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 නෑ. යකා ඔයාලා වගේ යකෙක් ඕ ලෙවලුත් අරගෙන සාජන්ලා වෙලා ඔව් ඔයාලා ක්වොලිෆිකේෂන් කවුරුත් නෑ.
முந்த நாளா நேற்று தான் நான் கொழும்பு பாராளுமன்றம் நிற்க பின்னர் 2 மணிக்கு பஸ்ஸில் வலிக்கிட்டு பஸ் இருந்துச்சு மாடு லொரியில் ஏறி அது கிட்டத்தட்ட ஒரு
මේක කියන්නේ මේ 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 පුද්ගලයා කියනවා මේක පාර්ලිමේන්තුවේ කොටි අත්සන් කරපු පාස් එක. මේ මෝඩයා කියලා කියන්නේ මම ඔයාට.
2 மணிக்கு கோல் அடிச்சு சொன்னவா பஸ்ஸில் ஏறிட்டுனா அப்போ சரியாமா கவனமா போ, நான் கொண்டே விடுறேன்.
මේ මෝඩයා කියන්නේ හරි හරි ගණන් ගන්න පුළුවන් මං හරි. මම මේක වීඩියෝ දානවා.
இல்லை இல்லை நான் போறேன், உங்களோட உதவி ஒன்றும் எனக்கு தேவையில்லைன்னு பஸ்ஸில் ஏறினவா 10 மணிக்கு அடிச்சா புத்தளத்துல நிக்கிறேன்.
අහන්නකෝ ඔයාලා වගේ මෝඩ මිනිස්සු ඕ ලෙවල් අරගෙන යුනිෆෝම් දාගෙන ඇවිල්ලා අර එන්න මගේ ලෝයර්.
2 மணிக்கு ஏறி பஸ்ஸில் ஏறி மாறி லொரியில ஏறினியோ ரெண்டு பேருக்கும் பஸ் ஒன்றுல ஏறினான்.
නෑ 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 ඔයා කොහෙද ඔයා රජ නිලධාරි කියන්නේ දැනගන්න ඕනේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමාට සලකන විදිය.
அவங்க உருட்டி கொண்டு இருக்கிறாங்க.
ඔයා කොහාටද කොතනද ඔයාගේ ඔයාගේ පොලිසිය කොතනද?
அந்த பாவம் விடிய 2 மணிக்கு தான் போய் சேர்ந்தது. திருப்பி 3:30க்கு திருப்பி எழும்பி கண்டி பஸ் எடுத்து வந்து அந்த அவுட்ல இறங்கி என்னடா ஏன் இதை சொல்றேன்டா கௌசல்யா நடுவே அடிக்கடி கேட்கும், அண்ணா எத்தனையோ வடிவான பொம்பளைகள் இப்ப வேணுமெண்டா சரி உங்களோட பர்சனல் செக்ரட்டரி என்றா வருவினம், எத்தனையோ லோயர்ஸ் வருவினம், எத்தனையோ டாக்டர்ஸ் வருவினம் உங்களோட பர்சனல் செக்ரட்டரிண்டா ஏன் நீங்கள் என்ன ரிசைன் பண்ண விடுறீங்களு?
හරි හරි ඔයාගේ පොලිසිය කොතනද? ඔයාගේ පොලිසිය කොතනද? හරි හරි ඔයාගේ පොලිසිය කොතනද කියන්නේ? හරි හරි ඔයාගේ පොලිසිය කොතනද? ඔය VIP line මං දාන්නද උඹ ඔබද දාන්නේ? මං දාන්නද ඔබද දාන්නේ? අවසර ඔයා මං ගිහිල්ලා ගන්නම් අර. අනේ මේ ඔයාලා වගේ මිනිස්සු තමානේ පොලිසිය නම නරක කරගන්නේ.
நான் சொன்னா உனக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் தந்தனா நான் ரிசைன் பண்ண விடுறதுக்கு.
හරිද? අපි ඕගොල්ලෝ වෙනුවට පොලිසියට රණ්ඩු වෙනවා.
இல்ல நீங்கள் அப்ப என்ன விடுங்க, நான் இந்த பாட்டில் வழக்குல செய்து கொண்டிருக்கேன், நான் இன்னும் விடுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, பட் நாளை வழக்கு இருக்கு, அதுக்கு வந்து என்ன காணும்.
මේ පාර්ලිමේන්තුව රණ්ඩු වෙනවා ඕගොල්ලෝ වෙනුවට. රාජකාරිය කියන්නේ ඔයා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා කියලා කිව්වට පස්සේ පාර එක
கௌசல்யா அடிக்கடி கேட்கறது என்னன்னா ஏன் பக்கத்துல வச்சுதான் துதி பாடி கொண்டிருக்கேன், இப்போ இதை கட் பண்ண சொல்லுவா, முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணா போறது ட்ரை பண்றது.
ආ එහෙමද? ඔයා ජනාධිපති යනකොට නවත්තලා කියනවා එකම නීතියට ලයිසන්ස් පෙන්නනවා කියලා. නෑ ඔයා ජනාධිපති නනවට අහන්නකෝ සිංහලෙන් නෑ මං දෙමළ.
இங்க பக்கத்துல இருந்து கேட்டு கொண்டு இருக்கிறேன், இந்த இருக்கிறேன் இங்க பக்கத்துல இருந்து கேட்டு
ඒ වුණාට ඔයාට සිංහලෙන් මං අහන්නේ. ජනාධිපති යනකොට ෆ්ලයිට් ප්‍රයිම් මිනිස්ටර් යනකොට මෙහෙම නවත්තලා පාරේ අහනවද මේ ලයිසන්ස් පෙන්නන්න කියලා.
சரிதானே? அடிக்கடி கேட்பாள், ஏன் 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 வைமி, ஏன் நான் என்ன மட்டும் பாடு படிக்கிறீங்க?
එතකොට ඒක උල්ලංඝනය මාර්ගය ඔය මගුලෙන් නැද්ද සිංහල නැද්ද ඒක?
நான் இது வேற ஒருத்தரும் எனக்கு இந்த உலகத்துல நான் நம்பிக்கையான எத்தனையோ ஆயிரம் பேர் உதவி செய்யறவே, ஆனால் பக்கத்துல ஒருத்தரும் இல்லை, எல்லாம் தூரம் தான் உதவி செய்யறேன்.
ඒ කියන්නේ ඔයා කියන්නේ ඔයා ජනාධිපති නවත්තලා බලනවා කියලා.
வெளிநாட்டுல இருந்து எத்தனையோ அண்ணாமார் எத்தனையோ அக்காமார், நீ உங்களுக்கு எல்லாம் வண்டி அங்கிள் அவைக்கெல்லாம் 55-60 வயசு என்ன பிள்ளைகள் மாதிரி தான் உதவி செய்யறது.
අනේ මේ මගුල මේ බම්බුව තමයි දීලා තියෙන්නේ පාර්ලිමේන්තුවේ. මේ මගුල් ඕගොල්ලන්ගේ සිංහල බම්බු පාර්ලිමේන්තුවට දීලා තියෙන්නේ මේ මගුල.
ஸோ எத்தனையோ பேர் உதவி செய்யறது. ஆனால் இங்கே இருக்கிறதுல ஒரு டீம் ஒன்று வச்சிருக்கிறேன், ஒரு கருப்பாடுகள் டீம் ஒன்று வச்சிருக்கேன், நல்ல அப்பாவோட வேலை செய்த ஆக்கள்.
හරිද? අපි පාර්ලිමේන්තු හදාගන්න. අපි හදාගන්න විදිය වෙනම. ඔයාට සිංහල තේරෙනවද?
எனக்கு அதில் சரியான நம்பிக்கை இருக்கு. அவ யாழ்ப்பாணத்துல இருந்து விடிய வலிக்கிட்டு இரவு இரவா போய் விதானியார்கிட்ட கடிதம் எடுத்து தாங்கள் இந்த இடத்துல போயிரம் வந்து அவ விடிய காலம் வலிக்கிட்டு கார்ல
ආ ඔයා අයිඩෙන්ටිටි එක රොෂානි රෝහණ කියලා. ඔව්. ඉන්න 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 පොඩ්ඩක් ඔයාට ආහා පාර්ලිමේන්තු MP කෙනෙක් ඔයාට පාරේ ලයිසන්ස් එක පෙන්නන්න ඕනේ.
என்னண்டா நான் யோசிக்கிறேன், நான் என்ன உதவி செஞ்சேன் நான் இவை கண்டு பிராசன்னாவை துரோகி என்று டேக்கில் ஒருக்கா கதைக்கா விட்டேன்.
ආයි මං කරපු වැරදි මොකද ඔයාලා ලයිසන්ස් එක පෙන්නන්න. ආ VIP light දැම්මා. ඒ කියන්නේ අපි VIP ලා නෑ.
நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லல கதையில.
අපි VIP ලා නැද්ද?
எனக்கு ஒரு கோவம் வந்துட்டு அந்த நேரம் வன்னி மைந்தன் டிக்டாக்ல போய் லோஜினி அக்கா காசு வேண்டினவா, எக்கச்சக்கமான காசு வேண்டினவா இல்லைன்னு சொன்னா லோஜினி அக்கா சொல்லிட்டு நான் வேண்டியேன்.
ආ රයිට්. අපි හිතාගන්න අපි තමා මේ අපි තමා ඕ එක අනේ යන්න අනේ ඔයාලා ඔයා පොලිසිය කියන්නකෝ.
லோஜினி அக்கா வேண்டி தனக்கு வேற ஒரு டிசைன் பண்ணி பிராசன்னாக்கும் தெரியாம பாவம் அந்த மனுஷன் யார் என்ன சொன்னாலும் மோமனு சிரிச்சு கொண்டிருக்கும்.
ඉන්න පොලිසිය හරි අදාළ මොකද මේ නම කියන්නේ මේකට මං OS එක හැටිය.
நல்ல மனுஷன், நான் இப்படி ஒரு ஆளை பார்க்கவே இல்லை.
හරි අම්මා පොලිසිය.
அது அண்ணன் வளர்ப்பு, அதான் பிரச்சனை.
හරි නම කියන්න.
அது அண்ணன் வளர்ப்பு.
මම ඩොක්ටර් රාමනාථන් අර්ජුනා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක්.
8 வயசுல இருந்து 10 வயசுல இருந்து அண்ணன் வளர்ப்பு. ஸோ
හරි මම මගේ පුත්තර කිව්වනේ මම ඩොක්ටර් රාමනාථන් අර්ජුනා පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් කියලා.
நேற்று தான் எனக்கு வடிவா தெரியும் எங்கிட்ட லோஜினி அக்கா அங்கே காசு வேண்டி தானே இதெல்லாம் அடிச்சு நேற்று அது வன்னிமன் டிக்டாக்ல கூவினவா அவனு கேள்விப்பட்டேன்.
ඔබතුමාගේ නම කියන්නකෝ. හරි හරි ආයේ කියන්න ඔයාගේ අංග කියන්නකෝ.
லோஜினி அக்கா இந்த சிஐடி மேரோட போலீஸ் மேரோட எல்லாம் சேர்ந்து கூவுறீங்களே நான் ஜோதிச்சு போட்டு முதல்ல அடி நான் பட்டினா தான்.
හරි හරි ඒ කියන්නේ රයිට් ඔබතුමාගේ නම කියන්නකෝ.
அது ஒரு கொஞ்சம் காலம் செல்லும் உங்களுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு.
වීඩියෝ අල්ලගෙන මේ බලන්න පාරේ නවත්තගෙන හරි නෑ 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 OS එක OS නෙවෙයි මම මේක මාධ්‍යයට දානවා.
நான் சொன்னான் இல்லை 2 3 7 என்ற பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறான், இவாதான் பக்கத்துல இருக்கு.
ඔබතුමාගේ නම කියන්නකෝ.
இவா சொன்னா இல்ல லோஜினி அக்காவையும் போடுவான், லோஜினி அக்கா பாவம் உங்களுக்காண்டி விரதம் இருக்கிறான்.
නම කියන්න බැරිද?
நான் சொன்னேன் ஓ, ஆனா இந்த கொத்துரோட்டியை தின்னுட்டு விரதம் இருக்கிறாவோ தெரியாது, இதே தான் சொன்னா ஞாபகம் இருக்கு.
හරි හරි ඔබතුමාට පෙන්නන්න ඕනේ නෑ මං OS කෙනෙක් ගෙන්නන්න මං පෙන්නන්න. ඔයාලා වගේ මිනිස්සුන්ට පෙන්නන්න බෑ. ඔයාට ඕන නම් ඔයාගේ OS එක පෙන්නන්න ගෙන්න ගන්න බැහැ.
பரவாயில்ல நீ சொல்ற, அதான் லோஜி அக்காவை பக்கத்துல வச்சிருப்போம்.
ඔයා එන්නකෝ අපි යන් ඕක මේකට යන්නකෝ ඔයාලා මේකට යන්න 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 වාහනේ ගන්න කොතනද ඔයා පොලිසිය නෑ ඕක දාගන්න.
ஆனா கனாலம் கழிச்சு இன்றைக்கு தான் தெரியும் ரோஜினி அக்கா போய் அங்க கூவி இருக்கிறாவாம் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்துல. இவ என்னன்னு எந்த பேரை பாவிச்சேன் இந்த மாதிரி மாகாண சபைகளை வன்னிமைந்தன் சார் வர்றாங்க, வன்னிமைந்தன் கொடியோட
මේ හොඳයි කොහෙද දුවන්නේ කොහෙද දුවන්නේ දුවන්න එපා. ඔයාලා වගේ ජරා මිනිස්සු තමයි ඔක්කොම ගන්න. ඔයාගේ පොලිසියගේ මොකද කියන්නේ?
ஏதோ ஆண்டியன்னு கத்தி கொண்டு லோஜினி அக்கா இந்த மாதிரி வாங்கினா சந்தோஷம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
නෑ නෑ නිකන් කියන්න එපා. මේ මට යන පාර කියන්නකෝ. මේ ෆෝටෝ කියලා මෝඩ නේ.
ஆனால் நானும் தான் முதலே கெஸ் பண்ணிட்டேன், இல்லை 2 3 7 அடிப்போம்ண்டு.
ඕ ලෙවල් නෑනේ මේ. ඒකයි කියන්නේ සිංහලයෝ මොකද එකක් කියනවනේ.
இல்லை இவா தான் சொன்னவா, இல்லை 2 3 5 அடிங்கோ, 2 எந்த மூன்றாவா அந்த 2 3 5 அடிங்கோ, 2 3 7 அடிச்சு பிராசனைக்கு தனியாக கொடுப்பான், ரோஜினி அக்காவுக்கு 2 3 5.
ඒක අපි කියන්නේ. ඔබ මේ කියලා තියෙන්නේ පාර්ලිමේන්තුව පාස්. මේක බලලා ඉවරලා ෆෝටෝ කියලා කියන මෝඩයා තමයි ඔයා.
இல்லை 2 3 7 காணும் பிராசனை, இல்லாட்டா 1 2 3 அடிப்போம், அண்ணாட தம்பியும் போயிடும் 1 2 3 அடிப்போம், 6 3 நம்பர் கேட்கிறேன்.
හරි ඔයාලා වගේ මෝඩයට කතා කරන්න මට කමක් නෑ. හැබැයි යකෝ ඔයාලා යන්න. හැබැයි පොලිස් එකේ තරම් මෝඩයා වගේ යුනිෆෝම් එකට නැත්තම් මම මේ මෝඩ බයිනවා.
கடைசி நேரம் ஊசி வேனை எடுத்துக்கொண்டு லோஜினி அக்கா அந்த கிளிநொச்சி முழுக்க ஊசி அடிக்குது ஊசி அடிக்குதுன்னு ஓடி திரிஞ்சவா. நான் அதை பெருசாக கணக்கு எடுக்கல, ஏன்னா எனக்கு தெரியும் ரிசல்ட்ஸ் என்ன நடக்கும்.
මේ වගේ මෝඩ උත් එක්ක කතා කරන වැඩක් නෑ. ඒකයි දැන් හරි දැන් ඔයා කොතනද ඔයාගේ ඒවා කියන්නේ ඔයාගේ OS එක කොතනද?
லோஜினி அக்கா போறதுக்குரிய வாய்ப்புகள் சரியான குறைவு. 2 3 சீட் தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு வந்தோம். அப்படி இல்லாட்டி எனக்கு பிராசனைக்கு விட மட்டும் தெரியும்.
මට කියන්න යන පාර දෙක.
தரத்துறை இவாண்ட உடுப்பிட்டு தேர்தல் தொகுதி மட்டும்தான் மிச்சம் நீ ஆமிக்காரரும் போலீஸ்காரரும் கொஞ்சம் போட்டால் தான் போல அவங்களுக்கும் இல்லை தானே, யாராவது சும்மா உங்களுக்கு போட்டுனான்னு சொன்னா தான்.
හරි මේ අනුරාධපුර ගිහිල්ලා කොහොමද යන්න ඕන ඔෆිස් එකට?
ஸோ நான் அதை பெருசாக எதிர்பார்க்கல. எல்லாருமே சொன்னவே லோஜினி அக்கா நல்லம், லோஜினி அக்கா உங்களுக்காண்டி சாப்பிடாம இருக்கிறா கூரா கூறான்னு நான் ரைட்டிட்டு கேட்டேன், பிரச்சனை இல்லை.
හරි හරි. ඒ කියන්නේ ඔය කියන්නේ එයා MP කෙනෙක් නවත්තලා දැන් ඔයාලා සිංහල MP ලාට ඔහොම කරන්නේ. ඔයා කරන්නේ මං දැක්කා නිසා.
நான் லோஜினி அக்கா பற்றி இந்த வரைக்கும் இப்பதான் முதலாவதாக சொல்றேன் லோஜி. ஆனால் நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன், no something wrong, something wrong.
මාර ජරා මිනිස්සු. හරි හරි හැබැයි දැන් මෙච්චර දුර මං එලවගෙන හරි හරි මෙච්චර දුර අපි එලවගෙන එනකොට පොලිසිය නැවතුවා මගේ මූණ දැක්කම මං යන්න දුන්නා.
So prove பண்ண தெரியாது. ஸோ let it be at. ஆனால் நேற்று தான் வன்னிமன் தளத்தில் அக்கா கூவினமாமேன்னு தொடர்ந்து கூவா வந்து எதிர்பார்க்கிறேன், கூவட்டும், பிரச்சனை இல்லை.
හරිද? ලැජ්ජා වෙන්න බෑ. ලැජ්ජා ඕ ලෙවල් අරගෙන තියනවා.
ஸோ ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் விடிய 7 மணிக்கு வந்து கேட்கிற நிப்பாட்டி போட்டு நிற்கிற காலில் பிராசனையும் மற்றது நான் கொஞ்சம் என் பெஸ்ட் டீம்னு சொல்கிறேன்.
හරි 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 අහන්නකෝ අහන්නකෝ ඔයා ඕ ලෙවල් කරලා තියනවද? ආ ඒ ලෙවල් පාස් කරලා තමයි ඔය යුනිෆෝම් දාගෙන ඉන්නේ. ලැජ්ජාවේ අප්පා ඔය යුනිෆෝම් එකට ලැජ්ජායි. හරිද?
1000 பேர் தேவையில்லை அரசியல் செய்யறதுக்கு, 1000 பேர் தேவையில்லை, ஒரு 5 பேர் காணுமாடா அப்ப அரசியல் செய்யறதுக்கு.
මේක බලලා ඔබතුමා කියනවා නම් හරි.
வேண்டாம் நான் செஞ்சு காட்டுறேன் ஒரு 5 பேரோட இந்த தமிழ் தேசிய கூட்டம் தமிழ் இந்த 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 கிளடுகள் இல்லாம சேர்ந்து கூற கூவ விட்டுட்டு என்ன சுத்தி ஒரு 5 பேர் இருந்தா காணும்.
ආ රයිට් ඒකට මම රොෂානි රෝහණ දීලට මේක ලියන්න මේ වීඩියෝත් එක කියන්න. ඔයා පාර්ලිමේන්තු සෙක්‍රටරි අහන්නකෝ අහන්නකෝ හරි පොඩක් භාවනා කරන්නකෝ මම කියන එක.
நான் செய்து காட்டுறேன். நான் மாகாண முதலமைச்சராக என்ன விட்டீங்கன்னா நான் வடக்கு மாகாணத்தை மாத்தி காட்டுறேன்.
හරි අහන්නකෝ මම කියන එක.
உங்களால முடிஞ்சா தந்து பாருங்க, செய்யல என்ன வன்னி இல்லை.
රොෂානි රෝහණ දීලා කියලා සෙල්ලමේ මෝඩයා ඉන්නවා. ඔයාලගේ සිංහල MP කෙනෙක් කියනවා.
நானே சொல்றேனே, 8ஆம் மாதத்தோட நானே எம்பி போஸ்டர் ரிசைன் பண்றேன், கௌசல்யா கொடுக்குறேன்னு சொல்றேன்.
එතකොට ඔයාලගේ සිංහල කන්සර්ට්
எந்த எம்பி தன்னோட கண்டெஸ்ட் பண்ணின இன்னொரு ஆளுக்கு பாராளுமன்ற இதை பதவியை கொடுத்துட்டு ரிசைன் பண்ண வரலாறு இருக்கா?
ඒ රොෂානි ලෝහනගිරි කියලා බල්ලෙක් ඉන්නවා පාර්ලිමේන්තුවේ ගිහලා අහන්න අය මේ අයිඩෙන්ටි කාඩ් දීලා නැහැ කියලා.
அந்த வரலாற்று சம்பவத்தை ராமநாதன் அர்ச்சுனா செய்வான்.
ඒක අපේ වරද නෙමෙයි, ඔයාලගේ මෝඩයාලගේ වරද.
ஏனென்றா நான் வாழ்க்கையில் அப்படி சொல்றேன், ஓகே நீங்கள் இந்த கௌசல்யா கொடுக்குறீங்க, கௌசல்யாக்கு அடுத்தது மயூரன், மயூரனும் கொடுக்குறதா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
හරිද? ඒ රොෂානි ලෝහනගිරි කියලා ඉන්නවා එක්කෙනෙක් පාර්ලිමේන්තු සෙක්‍රටරි ජෙනරල්. ඒ මෝඩයා තමයි මේක අත්සන් කරලා තියෙන්නේ.
ஒரு 100 கொமெண்ட்கள் ஒரே ப்ரொஃபைல இருந்து வந்தாலும் பரவாயில்ல, கொடுங்க கொடுங்க கொடுங்கன்ட்டு தான் நான் கொடுக்குறேன்.
අනිත් එක සාජනත් දාමි කියලා ඉන්නවනේ. ඒ මෝඩයා තමයි මේක අත්සන් කරලා තියෙන්නේ. එතකොට මේක ෆෝටෝ වගේ පෙන්වනවද?
ஒரு மனுஷன் கூட அடிக்க மாட்டான் மயூரனுக்கு கொண்டு எம்பி போஸ்டை கொடுங்க.
මේක ඔබතුමාට මේක ෆෝටෝ වගේ පෙන්වනවද?
ஒரு எதேச்சியா கேட்டேன்னா மயூரனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணி சுவிட்சர்லாந்துல இருந்து நினைக்கிறேன் சொன்னவா, மயூரனை நான் பிள்ளையா படையில ராசா, நீங்க ஒருக்கா திங்க் பண்ணுங்க மயூரனை போடுறதுக்கு.
හරි, මෝඩයාලුත් කතා කරලා වැඩක් නැහැ. ඕන මගුලක් කරගන්න. හරිද? මේ වගේ මෝඩයාලා දේ
நான் போய் எங்கண்ட ஆக்கள்கிட்ட கேட்கிறேன், குரூப்ல 100ல 110 பேர் சொல்றாங்க மயூரனு கொடுக்கணும்டா டாக்டர், நீங்க அப்படியே போங்க, நாங்கள் ஒருத்தர் உங்கள்ட்ட இதுக்கு வரையில என்ன மயூரன் வந்து திருப்பியும் எல்லாத்தையும் நாசமாக்கலாம்னு. அந்த அம்மா சொன்னதுக்காண்டி நான் சொன்னேன்னா சரியம்மா நான் கேட்டு பார்க்குறேன், எங்கள்ட குரூப்ல மறுபடியும் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட்டை போட்டு பார்க்குறேன்னு சொல்லி.
Sri Lanka වීඩියෝ එක බලන්න.
ஸோ அந்த பப்ளிக் ஒப்பீனியன்ற வெரி இம்பார்ட்டன்ட்.
අපි බලන්න ඕනේ අපේ රට කොච්චර දුරට
ஸோ கௌசல்யா போவாட்டி அடுத்து மயூரன் போகிறது சான்ஸ் கூட. அப்படின்னா இன்னும் கௌசல்யாவும் போட்டு தள்ளி போட்டு தான் போனோம்.
පාර්ලිමේන්තුවේ MP කෙනෙක්ව වීඩියෝ කරලා එකක් ගන්න පුළුවන් තරම් පොලිස් නිලධාරියෝ ස්වර්ණයක් හොඳ වැඩක්.
அந்த வேண்டி கொண்டு போன 86 லட்சத்துல ஒரு 10 லட்சத்தை சிஐடிக்கோ இல்லை ஆமிக்கோ கொடுத்தீங்கன்னு சொன்னா மன்னார்ல சுட்ட மாதிரி அவங்கள சுடலாம்.
මේක වැරදි වැඩක් නෑ. මේක වැරදි විදියට මම දාන්නේ නෑ. මේක මාර හොඳ වැඩක්. මේක තමයි අපේ රට වෙන්නේ.
ஸோ எனக்கு இருக்கிற நம்பிக்கை என்ற இருக்கிற இப்போ இல்லை எனக்கு அப்படின்னா ஏன் கௌசல்யாவுக்கு இந்த பக்கத்துல தான் இருக்குது, ஏன் கௌசல்யா கண்டா நீங்க இதுல கமெண்ட் பண்ற யாராவது இரவிரவா பஸ்ஸில் வந்து பெட்டாவில் இறங்கி ஆட்டோ எடுத்து வந்து தன் ரூம்ல நின்று எந்த வழக்குக்கு வந்து திருப்பி நான் பார்லிமெண்ட்ல திருப்பி பஸ் எடுத்து திருப்பி போய் அங்க இறங்கி திருப்பி போய் தன் பிஎஸ்எல் வேலை எல்லாத்தையும் பார்த்து திருப்பி நார்மல் ஆர்டினரி பஸ்ஸில் ஏறி ஆறாவது 10 மணி பஸ் நான் மாறி லொரியில ஏறி
ජනාධිපති වුණොත් කවුරු වුණොත් අපි නවත්තලා පාරේ නවත්තලා අහන්න ඕනේ ඔබතුමා කොහෙද යන්නේ? යන ගමන් අපිට පෙන්නන්න වාගේ ඔයා ජනාධිපති කියලා මොකද වීඩියෝ අයිඩෙන්ටි කාඩ් එකක් තියෙනවනේ මොනවා හරි පෙන්නන්න කියලා හොඳ වීඩියෝ එකක් කරලා තියෙනවා. ඒක මම මේ ක්ලිප් එකෙන් ටික පස්සේ දානවා. ඒගොල්ලෝ වීඩියෝ අප්ලෝඩ් කරනවා, මාවත් දානවා අප්ලෝඩ් කරනවා. එතකොට අපේ රට කොච්චර ඉස්සරහට මම කියන්නේ අපේ අනුර ජනාධිපතිතුමා පාරේ බයින් යයි. වාහනේ එලවගෙන යන්නේ නැහැ. පාරේ පයින් ඒ කියන්නේ උඩරට ඉන්න ඕන නම් එතුමා ඇවිල්ලා පාරේ පයින්. නිලධාරි ඔක්කොම ටික වාඩි අනුර මහත්තයා පාරේ පයින් ඇවිදගෙන පඩිය කුසගෙන යයි කියලා මම විශ්වාස කරනවා.
சிரிக்கிறாய், பஸ் மாறி லொரியில ஏறி போயிட்டு இருக்கே என்று நச்சு கொண்டு நித்திர கொண்டு எழுப்பி பார்த்து 10 மணிக்கு புத்தளம் வந்து ஹோல் பண்ணி சொல்லி 2 மணிக்கு போய் மன்னார்ல இறங்கி 3:30 கிளம்பி குளிச்சு போட்டு விடிய காலமே வெளிக்கிட்டு அன்றாட கோர்ட்ஸ் வாசல்ல வந்து பஸ்ல வந்து இறங்குவீங்கடா கௌசல்யாவை இப்படி காரை விட்டு வெளியேற தள்ளி போட்டு உங்களை எடுத்து வச்சிருக்கிறேன்.
මම දැන් අද උදේ ආවා ජැෆ්නා ඉඳන්. උදේ මම මේ ගමන පටන් ගත්තේ නවයමාර 9 වෙනකන් මම පොඩි පොංගල් සෙලිබ්‍රේෂන් එකට ගිහිල්ලා පාර්ලිමේන්තුවේ යන ගමන් අද 20 වෙනිදා 21 වෙනිදා උදේ පාර්ලිමේන්තුවේ நான் டாக்டர் ராமநாதன் උදේ කාලම 7 மணிக்கு நான்
யாராவது உங்களால் செய்யலும் ராசா செய்யலுமாட்டா கை வைத்து வந்து கொமெண்ட் பண்ணு. நான் என்ன பேசினாலும் அடிச்சாலும் செம்மறி என்றாலும் உனக்கு மூளை மண்டைக்கு மூளை இல்லை.
පාර්ලිමේන්තුවට போய் கொண்டிருக்கேன். 7 மணிக்கு மன்னார் வந்து மன்னாரால அன்ற பஸ்ஸால 7 மணி
நான் நினைக்கிறேன் இந்த உலகத்துல என்னோட கூட பேச்சு பண்ணது பக்கத்துல இருக்கிறாள் தான், அதை விட அடுத்தது அம்மா.
என்னுடைய கார்ல முன்னுக்கு வந்து விஐபி லைட் போடுறது அதாவது வந்து பாராளுமன்றத்தில் 207 அங்கத்தவர் ஒரு அங்கத்தவர் அடிப்படையிலையும் மற்றது என்னுடைய வாகனம் வந்து ஆக்சிடென்ட் படாமல் இருக்கணுன்றதுக்காண்டி இந்த டாக்டர் வாகனம் பைக்கை இந்த வாகனம் வழிபட்டா எம்பிட்ட வைக்கிறது பெருசா வரும்.
என்ன நான் கூட அம்மாவுக்கு தான் கூட பேசியிருக்கிறேன். இந்த சின்ன அம்மாவுக்கு பேசுறது, நீ போன நீ போன என்று கேட்காதுன்னு, உனக்கு ஒன்று தெரியும் உனக்கு ஒன்று தெரியாது. அடுத்தது பேசினா கௌசல்யா தான். யாராவது நீங்கள் இல்லையே நீ வேற கௌசல்யாவுக்கு இப்படி செய்கிறாருன்னு சொன்னா நீங்கள் தாடியருக்கு செம்பு தூக்குற மாதிரி, சுத்தமாத்துக்கு செம்பு தூக்குற மாதிரி, வாசலிக்கு செம்பு தூக்குற மாதிரி என்னோட அரசியல் செய்யலாம்.
அதன் அடிப்படையில் மற்றது மக்கள் வந்து எனக்கு ஈரானாக்கள் யாராவது சொல்லினா லைசன்ஸ் வாங்கி சொல்லலாம்.
என்னோட இருக்கிற உண்மையா இருக்கணும், நான் சொல்றதை கேட்கணும், கேட்காட்டி பொத்திட்டு சொன்னா கேட்கணும்.
அதன் அடிப்படையிலையும் உங்களுக்கு தெரியும் மன்னார்ல கூட நீதிமன்றத்துக்கு முன்னால மக்கள் அந்த அளவுக்கு எங்களுடைய போலீஸ் அதை விட உங்களுக்கு தெரியும் தமிழ் அரசாங்கம் என்னுடைய தலைவர் அனுராஜ் அந்த அரசாங்கத்துல
அவளோட LLB முடிச்சால் அது பக்கத்துல இருக்கிற. ஆனா அந்த எந்த பெருமை இல்லை. நீ பொத்து உனக்கு விளங்க என்ன பத்தையே அதை கேட்டவனுக்கே பொத்து வாய் என்று சொன்னா கேட்டுட்டு இருக்கிற பக்குவம் உங்களுக்கு யாராவது இருந்தா யார் வேணுமென்றாலும் என்னோட அரசியல்ல வரலாம்.
சொல்றது
நான் யாரையுமே தனிப்பட்ட ரீதியாக கோவப்பட்டு பேசுறேன்.
வடமராட்சியிலையும் ஒரு ஆள் ரோட்டில் போலீஸ் அடிச்சு ஆட்கொண்டு கொடுத்துட்டு சொல்லி உங்களை கதைக்கே
ஒரு சில விஷயங்கள் சொன்னா கேட்கணும், இல்லாட்டி பேசி போட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல உனக்கு விளங்கினா நான் எனக்கு நான் கோவப்பட்டு பேசிட்டேன்னு சொன்னா கேட்கக்கூடிய ஒரு ஆள். ஒரு அவளுக்கு என்ன தேவை இருக்கு என்னோட தீவிரத்துக்கு?
போய் கொண்டிருக்கே வளமையா மறிச்சால் ඔය පොඩ්ඩක් පාරට අපේ ඩොක්ටර් අර්චුනා සාමාන්‍යයෙන් මාව නැවතුණා අපේ ඩොක්ටර් අර්චුනා පාර්ලිමේන්තු කිසියම් බයක් ඔය ඔන්න පාටම போகிறது.
ஒரு தேவையுமே இல்லை. ஏதாவது நான் காசு கொடுக்குறேன்னா கோடிக்கணக்கா இல்லை, என்னோட திருவிழால அவர் ஃபேமஸ் ஆகலாமா இல்லை, என்னோட தெரிஞ்ச வழக்குகள் வேண்டாம். எனக்கு அவளுடைய காலமா சொல்றால் தான் இனிமே கொழும்புல இருந்து படிக்கிட்டு ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்டா வழக்குகளை செய்தோட மன்னார் வரைக்கும் போறேன் நான் டெய்லி.
நான் என்னுடைய வாகனம், මගේ වාහනේ මම තමයි එලවන්නේ. என்னுடைய வாகனத்தை நான் தான் ஓட்டுகிறேன். எனக்கு டிரைவர் யாரையும் வைக்க தேவையில்லை.
ஏன்னா அடுத்த 27ஆம் தேதி வந்து மன்னார்ல வழக்கு இருக்கு, 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்துல வழக்கு இருக்கு, 3ஆம் தேதி வந்து
சாதாரணமான ஒரு குடிமானாகவே இருக்கிறேன். அதில் அடிப்படையில் வாகனம் நின்று பண்ண நான் கண்ணாடியால் சொன்னேன், நான் டாக்டர் அர்ச்சுனா பார்லிமெண்ட் ඔබතුමා දාලා තියෙන්නේ VIP life එකක්.
எங்க அண்டாவரத்துல திருப்பி வழக்கு இருக்கு, திருப்பி அங்கே 15ஆம் தேதி அடுத்த வழக்கு இருக்கு, 14ஆம் தேதி அப்படி அண்டா அவர் சொல்றால் நான் இனிமேல் எனக்கு 25 வழக்கு தந்திருக்கிறீங்க, ஒரு இண்டிவிஜுவலா ஒரு ஆளுக்கு வழக்கு 25 கொடுக்கக்கூடிய ஒரே டேலண்ட் உள்ள நான் தான், அதை யாருக்கும் மறக்க இயலாது.
මම ඩොක්ටර් අර්චුනා පාර්ලිමේන්තු මේක இருக்கிறது பாராளுமன்ற எழுதப்பட்ட இடங்கள் வெளியிடப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது.
25 வழக்கு ஒரு லோயரை கூப்பிட்டு பக்கத்துல வச்சு இந்த 25 வழக்கு உனக்கு கொடுக்குற டேலண்ட் இந்த உலகத்துல எனக்கு மட்டும்தான் இருக்கு. செய்யற டேலண்டும் அவளுக்கு தான் இருக்கு.
பார்லிமெண்ட் பார்த்துருக்கு.
பாவம் எத்தனை வழக்கு தோத்து போய் நான் உழுக்க போனா திட்டுவீங்க, இதே நான் வெளியே வந்துட்டா பாராட்டுவீங்க.
நீங்கள் இது சிங்களத்திலையும் எழுதினோம், தமிழ்லையும் எழுதினோம், இங்கிலீஷ் மூன்று மொழியிலையும் எழுதப்பட்டிருக்கு.
அது எங்களோட சமூகம். ஆனால் அவள் பாவம்.
மேலே இலங்கை பாராளுமன்றம் எழுதியிருக்கு.
இந்தியா வழக்குக்கு போனாங்க.
அதை விட அதுல ஒரு ஆள் சைன் ஆரோ ஒரு முட்டாள் மோடியா சைன் நான்
போன அப்புறம் 1 மணிக்கு வழக்கு எடுக்கப்பட்டது. 3 சிங்கள லோயர்ஸ், பேர் சொல்லல, 3 சிங்கள லோயர்ஸ் எங்களுக்காக வாதிட்டார்.
முட்டாள் மோடியா சைன் பண்ணிருக்கல.
சிங்களவன் சிங்களவன் தான், தமிழன் தமிழன் தான்.
அதுக்கு முன்னுக்கு எழுதியிருக்கிற ஸ்கிரீன் லேபிள், அதாவது எங்கள்கிட்ட வழித்திரை சுட்டு சொல்லி கீழே நம்பரும் போட்டிருக்கு.
இதுக்கு மேல நான் ஒன்றும் கதைக்கல. வழக்கல் சம்பந்தமா விவரிக்க கூடாது. அது நீதிமன்றமும் வித்தியாசம், நீதிபதிகளும் வித்தியாசம்,
அதுக்கு நம்பரையும் போட்டிருக்கிற BSF SA
எம்பி மேரும், சாரி எம்பி மேரும் சொல்றேன், பாராளுமன்றம் இல்லை மன்னிக்கணும், சட்டவாளர்களும் வித்தியாசம். அவர்களுடைய பணிவு, எங்களோட கதைக்கிற விதம், எங்களை சரியான விதத்துல ட்ரீட் பண்ற விதம், எல்லாமே சுத்தமா வித்தியாசம்.
சொல்லி இதை எடுத்து அப்படி கொடுத்து ஐயா நான் பாராளுமன்ற உறுப்பினர். அதை பார்த்துட்டு அவர் வேணுமென்று போனார்.
ஆனா என்னண்டா எனக்கு என்ன விளங்கியல, ராமநாதன் அர்ச்சுனா விபக்ஷ நாயகன் புட்டுல வாடி வெண்டு குழந்தை பிள்ளையும் சொல்லும், எதிர்கட்சி தலைவர் இல்லாம கதிரையில இருந்து அமர்ந்த ஒரே ஒரு எம்பி யாருன்னு கேட்டா ராமநாதன் அர்ச்சுனா மட்டும்தான் தெரியாம போயிருந்தது.
இறங்கி போனால் இந்த ராமோனல் வந்து வீடியோ அதுக்கப்புறம் எங்கிட்ட கதையை போட்டால் நீங்கள் பாராளுமன்ற எம்பின்னா ஐடென்டி கார்டை காட்டுங்க. நல்ல ஜனாதிபதி அனுரகுமாரக்கு ஐடென்டி ஐடென்டி கார்டு காட்டுங்க. அதாவது வந்து මම පාර්ලිමේන්තු කෙනෙක් මම ஐடென்டி கார்டு එක
ராமநாதன் அர்ச்சுனான்னு பேர் தெரியும், அர்ச்சுனா மந்திரித்துமான்னு சொல்லி போலீஸ்காரன் மறைச்சு கதைப்பாங்க. அது ஒரு போலீஸ்காரர் பாவம்.
පාராளுமன்றத்துல ஐடென்டி கார்டு தாரத்துக்கு பொறுப்பாக இருக்கிற மேலதிக பொறுப்பாக இருக்கிறவர் குஷானி ரோகண தீரன்னு சொல்லி ஜெனரல் செக்ரட்டரி ஜெனரல் பார்லிமெண்ட்.
உண்மையா சொல்றேன்னா போலீஸ் யூனிஃபார்ம் போடுறோம் பாவடாப்பா. இந்த அப்பா போலீஸ் யூனிஃபார்ம் தான். மேலே இருக்கிற முட்டாள்களோட கதையை கேட்டு இவனுங்களை எலெக்ட் பண்ணணும்.
அதாவது வந்து පාර්ලිමේන්තුවේ ஐடென்டி கார்டு ஐடென்டி கார்டு தனி, මේක පාර්ලිමේන්තු පාස් අයිඩෙන්ටි එකක් හරි ඕන ඩොක්ටර් එකක්.
திருப்பி இன்னொரு முட்டாள் மக்கள் தேர்வு செய்வார்கள். மோடி ஆண்டு பேசினா அவனே இல்லை, அவர் தேர்வு செய்த பாராளுமன்றத்தில் இருக்கிற குஷானி ரோகணதீரன் ஒரு ஆள் இருக்கிறார்.
ඒකට අදාළ ඔෆිසර් කෙනෙක්, පඩි ගන්න ඔෆිසර් කෙනෙක් සෙක්‍රටරි ජෙනරල් තමයි කුෂානි රෝහණදීර හරි පාර්ලිමේන්තු ජෙනරල් සෙක්‍රටරි එතකොට අපේ நான் පාර්ලිමේන්තු එම්පී நான் நாளைக்கு விடிய பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்றம் போய் பாராளுமன்றம் போய் கொண்டிருக்கிற ஒரு எம்பியை மறித்து போக விடாம தடை செய்ய சட்டப்படி குற்றம்.
டிசம்பர் 24ஆம் தேதி நான் இந்த கார், இந்த பெர்மிட், இந்த கார் இதை வந்து டிசம்பர் 24ஆம் தேதி கொடுத்த நான். இந்த பிரச்சனை வந்து அது இங்கே என்னத்துல அடிச்சிருக்கு உங்களுக்கு பார்த்தா தெரியும், தனி கண்ணாடியில் அடிச்சிருக்கு. வின்ஸ்கிரீன்ல வச்சு போட்டு பிரேக் அடிக்கே வந்துச்சு, வெட்டி செண்டா கழுத்து துண்டா போகும்.
அதாவது நான் நாளைக்கு போகலைன்னு சொன்னா பார்லிமெண்ட்ல வைக்க வேண்டிய ஒரு என்ன சொல்றது, என்னுடைய ஓட்டை போடையிலன்னு சொன்னால் நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 27,000 மக்களுடைய உரிமைகளை மதிக்கிறேன்.
இது எனக்கு இது நான் வின்ஸ்கிரீன்ல வச்சு ஒட்டுறேன்டா, நீ வேற ஏதாவது வந்து அப்படிதான் மணிங்க இது இப்படிதான் அடிச்சிருக்கு. ஓ கதைச்சு பேரு அவங்க லோயஸ்ட் பேசுறாங்க. இது என்னடா இது இப்படி தடிமா இருக்கு, இது பெல்லைங்க இல்லை கணையாண்டு, இது என்ன குளத்துல போட்டுன்னு போறதா கானில் பீத்து.
அது சட்டம். இவ கேட்கிறாங்க அதை தங்கண்ட வேலையை தானே செய்வாங்க. ஓமையா இதாங்க මම දෙන්නේ போட்டு காட்டியிருக்கு. அதுக்கு பிறகு பாருங்க, ඔබතුමාගේ அதுக்கப்புறம் ஐயா කිව්වා එතුමා කිව්වා ඔබතුමා පාර්ලිමේන්තු අපිට identity card දෙන්න.
சரி, அது that is our country, no, that's our people thinks. இப்படி ஒன்று கண்ணாடியில் அடிச்சு கொடுத்து விட்டா ஒருத்தரன் செய்யறான் அன்னைக்கு நம்ம போட்டது. Maybe I don't know, but anyway that's let's keep that.
මම කිව්වා මල්ලි දැනට අයිඩෙන්ටි කාඩ් දුන්නොත් ඉෂානි රෝහණ දීලා හරි මොන රෝහණ දීලා හරි එයා මට අයිඩෙන්ටි කාඩ්
அவர்களே சொல்கிறார்கள். இந்தாங்க பாருங்க, உங்களுக்கு அடுத்த இன்னும் ஒரு ஷீட்டை நான் காட்ட மறந்து போனேன். இந்த அப்படி இது என்ன யூடியூப் கண்டென்ட்.
ඔබතුමා ෆෝන් නම්බර් එකක් දෙන්න ගෙදර ඇඩ්‍රස් එකක් මං ගෙදර ගැන පෙන්නලා අර පෙන්නන්නම් කියලා.
இங்க பாரு, இதுல தெளிவா அழிச்சிருக்கான். டெம்பரரி பாஸ் போட்டு சர்ஜன் அட் ஆர்ம்ஸ் போட்டு பேர் எழுதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாண்டு.
அவர் என்ன தரையில பிரித்தானி லோவர் வீரர் தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை. அவர் தன்னுடைய ஐடென்டி கார்டு தரும் பட்சத்தில் நான்
சரி, இதைத்தான் போன்ல படம் எடுத்து கொண்டு போன செம்மறி என்று சொன்னாலும் பிள்ளை இல்லை தானே.
போலீஸ் ஸ்டேஷன்ல வாரேன். அதே பிறகு கதை கூடி சொல்லி வீடியோ எடுத்து என்னையும் வீடியோ எடுத்து அப்புறம் நான் சரி நீங்க கூட காய் மொட்டை கூட காய் மொக்கம் கூட காய் வீடியோ எடுத்து ஓலவு தெரிஞ்ச உங்களோட காய் வீடியோ எடுத்து நான் எங்கிட்ட வேலை ஐ சொன்னாங்க.
செம்மறி நீ இதை பார்த்தா எழுதிருக்கலாம் தானே பி ரிப்போர்ட்ல. சுலோச்சுனாண்டு யாரோ பேர் இருந்த நான் சுலோச்சனா இல்லையான்னு சொன்னான். அப்புறம் அங்குங்க கோயில் என்று போட்டு சுலோச்சனா ரெண்டு பேரை அடையாளம் காட்டையிலுமாண்டு கேட்டா தெரியாது.
මේක කිව්වා ඒගොල්ලෝ
சரி பரவாயில்லை, இப்ப நீங்கள் பி ரிப்போர்ட்டை மாத்தி கொண்டு வாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு ஆள் முறைச்சு பார்க்குறேன்.
ෆෝටෝ එතකොට මේක ෆෝටෝ කොපි එක කියලා කිව්වා, ලැමිනේට් කරලා තියෙනවා, මේක අස්සන තියෙනවා, අස්සන ගහලා තියෙන කළු පාට පෙන් එකේ ඒ නමුත් මේ නිලධාරියා කරන්නේ මේක ඇත්තද නැද්ද කියලා පාර්ලිමේන්තුවේ කෝට්ටට අහන්න ඕනේ.
எனக்கு என்ன நீங்கள் எல்லாம் டீட்டெயில் சொல்றீங்க நடந்தே சொல்றேன். பிடிவிராந்து பிடிவிராந்து இந்த கணக்கு விராந்துகள் போட்டு கொண்டு வந்தீங்களா? அப்ப ஒரு விராந்தும் என்ன போட்டுப்படையில்
මේ වගේ මෙච්චර වේදම් කරලා කෝටි ගණන් වේදම් කරලා අපිට හදලා තියෙන්නේ අනුර මහත්තයා කෑලි ගලවනවා වගේ
சந்தேகத்தின் அடிப்படையில் முற்படுத்தி இருக்கேன். பிடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை. நான் தான் வெளிக்கிட்டு போனேன். என்னண்டா எங்கண்ட தமிழ் மீடியாவா இருக்கட்டும், அர்ச்சுனா பிடிச்சு போட்டாங்க, அர்ச்சுனா ஜெயில்ல.
අපිට දීලා තියෙන කොළ කෑල්ල. දැන් මේ කොළ කෑල්ලෙන් තමයි අපි දැනගන්නේ අපි පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා ගත්ත කියලා.
அப்ப அவ்வளவு சந்தோஷம்டாப்பா, நினைச்சு பிள்ளை வித விட சந்தோஷம். அர்ச்சுனா சுட்டு போட்டாங்களா நான் நினைக்கிறேன் தலையால நடப்பாங்க நினைக்கிறேன்.
එතකොට මේක මට දීපු එකක් මගේ වැරදිද?
அந்த தமிழ் மீடியாக்கள் ஒன்று ரெண்டு இருக்கு.
මගේ වැරද්දක් නෑ. හරියටම මම උත්තර ඉඳලා දකුණ
அந்த போனண்ட தூக்கின எல்லாம் மீடியாக்காரன் நினைக்கிறது, போனண்ட தூக்கின எல்லாம் அரசியல்ல கருத்து.
දකුණ වෙනකන් ඩ්‍රයිව් කරනවා. දැන් ඒක මගේ වැරදිද?
அவரால் கேட்டார் அரசியல்ல என்னென்ன கருத்து சொல்லலாம்னு சொல்.
අපිට තියෙන වාහනයත් වැඩ.
அடே அடிப்படையா ராமநாதன் அர்ச்சுனாவை அரெஸ்ட் பண்றாங்களா இல்லையான்ற அடிப்படை நுழை தெரியணும்டா ஃபர்ஸ்டா.
බලන්න எங்களுக்கு வர வேண்டிய வாகனங்களும் தரவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையா தன்னுடைய பாராளுமன்றத்தை உபயோகப்படுத்துகின்ற அல்லது ஒரு அமைச்சர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இடங்கள்ல போய் என்னுடைய சொந்த கார் 20 லட்சம் பவுன் தங்கத்துல இந்த காரு මගේ කාර් එකට නාම දීලා තියෙනවා.
ரெண்டாவது, ஒரு அரசியல் கருத்து சொல்றது உனக்கு ஏதாவது ஒரு அறிவு இருக்கணும். அரசியல் அறிவு இல்லை, புதறிவாவது இருக்கணும். புதறிவு கூட தெரியா இல்ல. நீ போய் தாடியரோட உலகால நின்றாய், இப்ப வந்திருந்து எனக்கு அரசியல் படிப்புகிறாய்.
මේ ෆෝන් නම්බර් මගේ 96 18 20 25 මේ මගේ
உன்னால 7 மண்டா 3 மாதத்துல எம்பி ஆயிட்டு அதுக்கு பிறகு நீ என்னோட சேலஞ்ச் பண்ணவா?
කොහොමද කියන්නේ මගේ අයිඩෙන්ටි කාඩ් නම්බර් එක. බලන්න තාම ලෝන් එකක් තියෙන්නේ ලක්ෂ 70.
அப்பா அடிக்கடி சொல்லுவார், நான் ரோட்ல போற சில நேரம் படியல் வந்து சண்டை பிடி கேட்க கூ அடிச்சாது.
ඔබතුමිය ලෝන් එකක් තියෙනවා මේ කාර් එකට දාපු 2010 මම ඩොක්ටර් දාලා
அப்பா சொல்றான், அப்பா பிடிச்சு அரெஸ்ட் பண்ணணும், என்ன கூ அடிச்சாங்க விசா அடிச்சாங்க. நான் அப்பா அடிக்கடி சொல்லுவேன், இங்க வா, நீ ஒரு சூரியன் மாதிரி, ரோட்ல போற நாயெல்லாம் சூரியனை பார்த்து குலைக்குதுன்றதுக்காண்டி நீ எல்லா நாய்க்கும் திரும்பி குலைச்சு கொண்டிருக்கல மாடா ரோட்ல?
ලෝන් දාපු එකක් මම ලෝන් එකක් අරගෙන මේ රටට වැඩ කරන්නේ. දැන් මේක මාර කේස් එකක්. අනුර මහත්තයා මේක ලැජ්ජාවේ කේස් එකක් නේද? මේ වගේ කොළ කෑල්ලක් දීලා අපේ පාර්ලිමේන්තු මැද කියලා අයිඩෙන්ටිවත් නැතුව එතකොට බීසිලා මහත්තයෝ අරගෙන ඒගොල්ලෝ කියනවා ඔයා කොහොමද චේන්ජ් එකක් කරලා තියෙන්නේ අනුර මහත්තයා.
இல்ல, நீ உண்ட பாட்டுல போ, அது தெண்ட பாட்டுல குலைச்சிட்டு இருக்கட்டும். சூரியனை பாட்டு குலைக்கிற நாயை பார்த்து சூரியன் ஒரு நாள் ரங்கி வந்து என்னத்துக்கு குலைச்ச நீ என்று கேட்க போறது இல்லை.
ඒ කියන්නේ අපි උතුරේ ඉඳන් දකුණ වෙනකන් ඩ්‍රයිව් කර කර එන්න ඕනේ.
அதுக்காண்டி அந்த போனை தூக்கின நாயல் எல்லாம் குலைக்கிறத நிப்பாட்ட போறதும் இல்லை, சூரியன் கீழே வரவ போறதும் இல்லை.
එතකොට පොලිසිය පාරේ නවතලා අහනවා. එතකොට මේ කොළ කෑලි අපි දෙනවා. එනකොට ඒගොල්ලෝ කියන්නේ මේක ෆොටෝ කොපියක් කියලා.
மீடியான்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற நாயெல்லாம் தான் இதுக்காண்டி தான் சொந்த யூடியூப் வச்சிருக்கிறேன்.
එතකොට අපි පාර්ලිමේන්තුවේ ෆොටෝ කරලා ඉෂානි රෝහණට කියන්න ඕනේ.
இதை வேறு எங்கேயும் போட்டா கட் பண்ணி போடுவீங்க, நான் சொந்தமா போடுறேன்.
පොලිසියට නිලධාරියාට කියන්න ඕනේ ඔරිජිනල් මන්ත්‍රී කෙනෙක් මේක ලැජ්ජ නැද්ද?
நாங்க எங்கண்ட பாதையில பயணிச்சு கொண்டே இருப்போம்.
අපි රට වෙනස් කරන්න ඕනේ.
நான் யாருக்கு என்ன கூடா செய்யறான், கூடா செஞ்சவன் சொல்லு, வழக்க போடு.
එහෙමයි කියලා ඔය ටිකෙත් කෑලි ගලවලා ඔය වැස්සකේ කාලි ගලවලා මහන කියලා තියෙන්නේ මම ඩයි හාඩ් ෆෑන් අනුර කුමාර දිසානායකට.
25 வழக்கு ரெக்கார்ட் வச்சிருக்கிறோம். 3ஆம் மாதம் 2ஆம் மாதம் 3ஆம் தேதி வழக்கு தள்ளப்படப்பட்டிருக்கு.
ඒ කියන්නේ நான் சொல்லியிருக்கேன் தமிழ்ல வந்து சரியான குற்றம் அனுர குமார திசாநாயக்க என்னென்றால் இந்த மாதிரி ஒரு பேப்பரை தந்து இந்த சொந்த கார்ல நான் 70 லட்சம் லோன் போட்டு 1 கோடி 20 லட்சம் இருந்த லோனை கட்டி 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 வந்து இந்த சொந்த கார்ல நான் டிரைவ் பண்ணி கொண்டு போறேன்.
நேற்று சரி, இந்த மனக்கவலையும் இருக்கட்டும். நேற்று தெளிவா ஒரே ஒரு நோ லிமிட் பேக், அதுக்குள்ள 2 டிஷர்ட், 2 ஷார்ட்ஸ், ஒரு பிரஷ், ஒரு சீப்பு, ஒரு சோப், 2 மூணு புத்தகம் எடுத்து இப்படி சுத்தி வச்சேன். மகன் ஓடி வந்து கேட்டான், அப்பா where I going? I going abroad.
அதுக்கு நீங்க எனக்கு தந்திருக்கிற பாதுகாப்பு நானா எந்த காசு செலவழிச்சுன்னா இந்த VIP line பண்ணினேன்.
நான் சொன்னேன், அப்ரோட் இல்ல அப்பா ஒரு 2-3 வீக்ஸுக்கு சில நேரம் வர மாட்டேன், கொஞ்சம் பிஸி, அம்மாவோட போய் நில்லுங்க, அம்மா வந்து கூட்டிட்டு போவாட்டு.
அதையும் உங்களுக்கு எடுத்து காட்டு. මම දැන් ඒකත් වෙන්න එතකොට මම හදලා තියෙන්නේ මගේ ඔයාලා දන්නවා මන්නාරම හොස්පිටල් එක හොස්පිටල් නෙවෙයි මන්නාරම
மனசுல சரியான கவலையா இருந்தது. விடிய எழும்பேக்குள்ள நித்திர ஓட்டு இருந்த விதம் 4 மணியோ 3 2 மணிக்கு எழும்பி ஒவ்வொரு நாளும் அவனை எழும்பி பாக்க வர வெளில எழும்பிடுறேன். நான் ஒன்றுமே தெரியாம உலகமே தெரியாம தண்டை வாரில கட்டில நித்திர கொள்ளும்.
රෝඩ්ස් එක ඉස්සරහා වෙඩි වෙඩි තියලා මැරුවා. මැරුවේ කවුද? ආමි එක.
வளர்ந்து ஒரு நாளைக்கு எந்த அப்பா இப்படித்தான் நெஞ்ச கொள்ளற தூக்கி விடுவான்.
සිංහලෙන් කියන්න. ඒක මැරුවේ කවුද? ආමි එක. අරස් කට තියෙන ආමි එක්කෙනෙක්.
நான் ராமநாதன் அர்ச்சுனாண்ட பிள்ளை என்று, எந்த அப்பா ராமநாதன் என்று சொல்றேன்.
එතකොට අපේ ආරක්ෂාවේ කියලා තියෙන්නේ කොළ කෑල්ලක්.
நான் ஏன் அடிக்கடி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா எழுதுறேன்?
ඒ අර ලයින් එක අනුරමාගේ ඔබතුමාට අපිට කොළ කෑල්ලක් අරගෙන ජනාධිපති කියලා ගියා.
நான் ஏன் அர்ச்சுனா ராமநாதன் இல்லையண்டா, ராமநாதனை பற்றி போய் நீ தமிழ்ல காவல்துறையில சொல்லுவாங்க.
පාරේ පියවරක් බෑ. එතකොට අපි ඒක විශ්වාස කරනවා ඔබතුමා වැඳලා හොඳ දෙයක් අරගෙන මගේ මන්ත්‍රීලා කොටේ කාලා තියෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා.
அதே தான் நாளைக்கு நான் சாயக்கல என் பிள்ளைய ஒரு கோழை என்ற பிள்ளை, ஒரு துரோகின்ற பிள்ளை, ஒரு கள்ளன்ற பிள்ளை என்று சொல்லக்கூடாது.
හැබැයි ඒ බයික් වල මේ A4 එකේ මෙහෙම එකක් තියලා අපේ පාරේ යවන්න එපා.
இந்த அப்பா பற்றி தெரியுமோடா அப்பா 7 மண்டா அரெஸ்ட் பண்ணிட்டு கதிரையை தூக்கி நடு ஹாஸ்பிட்டல் நடுவில் போட்டிருந்தவன் என்று சொல்லணும்ன்றதான் என் ஆசை.
පාරේ යවන පොලිස් නිලධාරියෙක් කියලා කියන්නකෝ අපිට අයිඩෙන්ටි කාඩ් ඒ වගේම පිස්සක් කියනවා දැන් මේකයි ඇත්ත.
நீங்க எப்ப உங்களோட பிள்ளைக்கு ரோல் மாடலா இருக்கிறீங்களோ அன்றைக்கு தான் உங்களோட பிள்ளையை பார்த்து தான், உங்களை பார்த்து தான் உங்களோட பிள்ளை வளரும்.
අපේ දැන් මම මේ වීඩියෝ එක බලනවා මගේ වයිෆ් සමහර වෙලාවට කියනවා සිංහල මෝඩයෝ කරන් යන්නේ රෝගියෝ කියලා.
நீங்கள் மனசுக்கு அடிச்சா பிள்ளை மனசுக்கு அடிக்கும்.
ඒක මම කියන්නේ නෑ දෙමළ මිනිස්සු කියන කතික දැන් ආයේ සිංහල දෙමළ කියලා කියන එකක් නෑ.
நீங்க மனுஷிய கொஞ்சி அவளை நல்லா வச்சிருந்து ஒரு நாள் சந்தேகப்படாம அவளுக்கு மரியாதை கொடுத்து வீட்டுல வேலையெல்லாம் செய்து கொடுத்தீங்கன்னா பிள்ளையும் அதே மாதிரி வளரும்.
හැබැයි මේක බලපන් නිලධාරියා මේක පාර්ලිමේන්තුවේ ඔරිජිනල් ඩොකියුමන්ට් කියලා තේරෙන්නේ නැත්නම් මේක තේරුම් අරගෙන කියන්නකො. අරක මගේ චුට්ටක් මේ වගේ කෙනෙක් කියන්නේ හිතලා බලන්න.
38 வருஷமாவது நான் சமைக்க தொடங்கி, ஏனென்றால் சின்ன அம்மா எனக்கு சமைக்க சொல்லி தந்திருக்கிறா, தையல் வேலை செய்ய தந்திருக்கிறா.
සාමාන්‍ය අඩුම ගානේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලා කියන්නේ ඔබතුමා වෙන්න පුළුවන් එක පාරම රටට උන් අල්ලලා 159ක් අරගෙන.
நான் என் பிள்ளைய ஏன் இப்படி வளர்க்கிறேன் என்று சொன்னா, நாளைக்கு அவன் வளரைக்குள்ள உன்னுடைய அப்பா அர்ச்சுனா என்றவர் வந்து, அதாவது அந்த காலத்துல நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி என்னால் சொல்லிக்கல இந்த பிள்ளை சந்தோஷப்படணும்.
වැරදිකාරයෙක් කියන්නේ ඔයාගේ වැරද්දක් නෑනේ. එතකොට ඔයා කරලා තියෙන්නේ අපේ උතුරේ ඉන්න මිනිස්සු ඔක්කොම මැරුණා. ඒ කියන්නේ පොලිසිය එකක් ගිහිල්ලා ඒකේ ඇරෙස්ට් දාලා මැරුණා. මම පොලිසියේ ඉඳන් ඉල්ලා කිව්වා පාර්ලිමේන්තුවේ නැගලා කිව්වා උතුරේ ඉන්න කට්ටිය පොලිසියෙන් කවදාවත් වැරද්දක් කරන්නේ නැහැ.
உங்களோட அப்பா பற்றி மீடியாவில் வந்திருந்தது, உங்களோட அப்பா பற்றி நியூஸ்ல வந்திருந்தான்னு சொன்னா அதை பற்றி கவலைப்படுவோம்.
99ක් පොලිසිය වැරද්දක් කරන්නේ නැති ඉන්නවා.
இல்ல உங்களோட அப்பா இடையில ஓடி போய் அசைலம் அடிச்சிட்டார், உங்களோட அப்பா தெரியுமா அஞ்சு வழக்கு போட்ட உடனே எல்லாத்தையும் விட்டு போட்டு திடீரென்று முள்ளிவாய்க்கால் ஒருத்தரும் சாவே இல்லைன்னு சொல்லிட்டார் என்று சொல்லி எந்த பிள்ளைக்கு யாருமே சொல்ல மாட்டாங்க.
90ක් කියමුකෝ 80ක් කියමුකෝ. நான் පාராளுමன்றத்துல சொன்னா போலீஸ்காரன் சீல் 100க்கு 10 வீதம் 20 வீதம் செய்யற போலீஸ்காரன பிள்ளைய முழு போலீஸ்காரருமே முழு பூமி பிரேமே கொடுத்து அதற்கு சொல்ல.
ஏன்னா இது ராமநாதன் அர்ச்சுனாட ரசிகன். Thank you so much doctor Ramanathan Archuna.